தாராவியில் மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு சார்பில் சிறப்பு பொதுக்கூட்டம் அக்டோபர் ஆறாம் தேதி அசோக் மில் காம்பவுண்ட் வளாகத்தில் உள்ள மேடையில் நடைபெற்றது. காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெற்ற கூட்டத்தில் தாராவி மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பான ஆலோசனை மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தாராவி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது தொடர்பான கருத்துகள் முன்வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு தலைவர் எஸ் அருணாச்சலம் தலைமை வகித்தார். வரவேற்புரை மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு பொதுச் செயலாளர் பி மகாலிங்கம் ஆற்றி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இதில் செயல் தலைவர் எஸ் செல்வராஜ் சுவாமி, துணைத் தலைவர் எஸ் பூவையா பாண்டியன், அமைப்பு தலைவர் ஆர் பாலசுப்ரமணியம், துணைத் தலைவர் கே தங்கராஜ், இணைச் செயலாளர் ஆர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக மும்பை காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வர்ஷா கெய்க்வாட், சமூக சேவகரும் மும்பை காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான டாக்டர் ஜோதி கெய்க்வாட், காங்கிரஸ் பிரமுகர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். மேள தாளத்துடன் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம், தொழிலதிபர் என் பாக்கியநாதன், மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு ஆலோசகர் பி என் நடராஜன், கோபாலகிருஷ்ணன், தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தலைவர் பி எஸ் பட்டன், இந்நாள் தலைவர் பதி, காமராஜர் நினைவு உயர்நிலைப்பள்ளி chairman M S Kasilingam, Kamarajar trust தலைவர் எம் சி கே பொன்ராஜ், ரம்ஜிஸ், ஓம் சக்தி ராஜு, புனித சகாயமாதா ஆலய பொறுப்பாளர் ஜெயபால், செம்பூர் சேகர், சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், பிரமுகர் கார்த்திக், மும்பை தமிழ் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் ரவி ரஜினி, தாராவி உணவு உற்பத்தியாளர் நலசங்க நிர்வாகிகள் S Paldurai, T Rajamani, Kavai Jai Albert, M A Justin, doctor Rajaseelan Jaiswal ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய மும்பை ரயில் பயணிகள் சங்க செயலாளர் டி அப்பாத்துரை, தாராவியில் ரயில் நிலையம் அமைப்பது தொடர்பாகவும், பூவையா பாண்டியன் மும்பை மாநகராட்சிக்கு வரி செலுத்தி வரும் நிலையில் தாராவி மக்களுக்கு வீடுகள் ஒதுக்கீட்டில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும், பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே வி அசோக்குமார் தாராவி உருவாக்கத்தின் தொடக்கத்தில் இருந்து மக்களின் பங்கு குறித்தும், கே தங்கராஜ் அனைத்து மக்களின் ஒத்துழைப்பு குறித்தும், செல்வராஜ் சுவாமி தாராவி மக்களின் சேவையில் வர்ஷா கெய்க்வாட் காட்டி வரும் அக்கறை குறித்தும், எஸ் அருணாசலம் வரும் சட்டசபை தேர்தலில் தாராவி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றிக்கு மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவின் ஒருங்கிணைந்த செயல்பாடு குறித்தும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஜோதி கெய்க்வாட் தனது உரையில் கல்விக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆற்றிய பணிகள் குறித்தும், வர்ஷா கெய்க்வாட் தனது உரையில் தாராவி மறுசீரமைப்பு திட்டத்தில் தாராவி மக்களின் விருப்பப்படி செயல்பட உள்ளதாகவும் உறுதிபட தெரிவித்தார். சிறப்பு விருந்தினர் பொன்னாடை அணிவித்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் கௌரவிக்கப்பட்டனர். பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மும்பை காங்கிரஸ் தென்னிந்திய பிரிவு நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.